உணவகங்களில் உணவு தயார் செய்து கொடுத்தும் பரிமாறியும் மதுரை தொகுதி சுயேட்சை வேட்பாளர் கோபிசன் வாக்கு சேகரித்தார். மதுரை மக்களவை தொகுதிக்குட்பட்ட சக்கிமங்கலம், சௌராஷ்டிராபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அத்தொகுதியில் சுயேட்சையாக போட்டியிடும் வேட்பாளர் கோபிசன் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டார். இந்த நிலையில் கைத்தறி நெசவாளர்கள் வீடுகளுக்கு சென்ற கோபிசன் நெசவு செய்து அவர்களிடம் வாக்கு சேகரித்தார். இதையடுத்து அப்பகுதியில் வசிக்கும் சௌராஷ்டிரா மக்களிடம் அம்மொழியில் பேசி தனது ரோடு ரோலர் சின்னத்திற்கு நூதன முறையில் வாக்கு சேகரித்தார்.
நெசவாளர்களுக்காக நாங்கள் நிறைய திட்டங்கள் வந்து எங்களுடைய தேர்தல் வாக்குறுதியில் அனுப்பிச்சிருக்கோம். ஸோ நெசவு தொழில் செய்யும் கைத்தறி நெசவாளர்களுக்கு வந்து மானிய விலையில் வந்து வீடுகள் கட்டி கொடுக்கணும். ஸோ அவங்க இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வாடகை வீட்டில் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய சொந்த வீட்டில் தொழிலை செய்கிறதுக்கு வந்து அவங்களுக்கு ஒரு மானிய விலையில் வீடுகள் கிடச்சிதுன்னா அது ரொம்ப நல்லாயிருக்கும். அதை கட்டி கொடுக்க சொல்லி மத்திய அரசை வலியுறுத்துவோம். அதற்கான திட்டங்களை நாங்கள் வந்து வெளியிடுவோம். அது போக கைத்தறி நெசவு தொழில் கைத்தறி நெசவு மூலமாக செய்கிற ப்ராடக்ட்களுக்கு வந்து ஜிஎஸ்டி வரி இருக்குது. அதை வந்து மத்திய அரசிட்ட வலியுறுத்தி அந்த ஜிஎஸ்டி வரி விலக்கு கேட்போம். அதே மாதிரி நெசவாளர்கள் குடும்பத்துக்கு வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் வந்து இன்சூரன்ஸ் வந்து இப்போ கொடுத்துருக்கிறத காட்டிலும் இன்னும் கொஞ்சம் இன்சூரன்ஸ் வேல்யூ வந்து கூட பண்ணணும் அப்படிங்கிறத நாங்கள் வந்து மத்திய அரசை வலியுறுத்துவோம். நெசவாளர்கள் இருக்கிற அவங்களுக்கான பாவு இதுக்கான கூலி சொல்கிறாங்க இல்லையா, அந்த டே டு டே பேசிஸில் அவங்க செய்கிறதுக்கான கூலியை வந்து கொஞ்சம் உயர்த்த சொல்லி அதை அந்த நெசவாளர் சங்கங்களுக்கு கோரிக்கை வச்சு அவங்களுடைய கூலியை உயர்த்தணும் அப்படின்னா நெசவாளர்களுடைய வாழ்வாதாரம் வந்து நல்லாயிருக்கும். நெசவு தொழில் மதுரையில் நசிவடைஞ்சிக்கிட்டே இருந்துகிட்ருக்கு. ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா நெசவு வந்து அவ்வளோ செஞ்சுட்டு இருந்தாங்க. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வேலை செய்கிறதுக்கே ஆள் இல்லாத சூழ்நிலை தான் இங்கே இருக்குது. இங்கே வந்து நாங்கள் விசாரித்ததில் இங்கே நடக்கிற விஷயங்களை கேள்விப்பட்டோம்னா நெசவு செய்கிறதுக்கே ஆட்கள் இல்லை. அப்போ அந்த தொழில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டு இருக்கு. அந்த தொழிலை அழிவு பாதையிலேருந்து மீட்டு வளர்ச்சி பாதைக்கு கொண்டு வர்றதுக்கான எல்லா திட்டங்களையும் வந்து மத்திய அரசை வலியுறுத்தி அதை செயல்படுத்துவோம்னு சொல்லி இந்த தருணத்தில் கேட்டுக்கிறேன்.